இருந்ததாகவும் அந்த அந்த அடிப்படை
வழக்கமா ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ், ஒரு இடத்துக்கான தகராறு அப்படின்னா அது ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல நடக்கக்கூடிய ஒரு கொலை அல்லது ஒரு வன்முறை அப்படின்னு கருதலாம். ஆனா ஒரு மாநில தலைவருக்கு இந்த அளவுக்கு ஒரு வருஷமா பிளான் பண்ணி ஒரு அட்டாக் நடத்திருக்கு, ஒரு மர்டர் அட்டம் நடந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே ஐபி IS ரிப்போர்ட்டும் போயிருக்காங்க, குற்றப்புலனாய்வும் அலர்ட் கொடுத்திருக்காங்க. ஏன் இதை காவல்துறை சீரியஸா எடுத்துக்கல? இது ஒரு IS உடைய தோல்வி தானே இது?
நிச்சயமாக, அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தளவு இந்த ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல நேரடியாக எந்த தொடர்பும் இல்லை என்பதால் எனக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்ற அடிப்படையில் அவர் அந்த உளவுத்துறையுடைய எச்சரிக்கையை பெரிதாக எடுத்துக்கொள்ள இல்லை என்ற ஒரு தகவல் தெரிய வருகிறது. அதாவது ஆற்காடு சுரேஷுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஜெயபால், ஜெயபாலுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த பிரச்சனையில் தான் இந்த கொலையானது நடக்கிறது. ஆகவே இதில் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை என்ற விளக்கத்தை வந்து ஏற்கனவே தெரிவித்து விட்டதாகவும், ஆகவே இந்த கொலை நடக்க வாய்ப்பில்லை என்ற அடிப்படையில் உளவுத்துறையுடைய எச்சரிக்கையை மீறி தான் armstrong செயல்பட்டு வந்ததாக அவருடைய ஆதரவாளர்களிடம் பேசும்போது தற்பொழுது தெரிவிக்கிறார்கள். இருந்த போதிலும் தொடர்ந்து ஒரு வருட காலமாக இந்த கொலை சம்பவத்து குறித்து இவர்கள் திட்டம் தீட்டியிருப்பதாக தற்பொழுது வாக்குமூலத்தில் தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து நோட்டமிட்டு வந்ததாக தெரிவிக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு மாநில கட்சியுடைய ஒரு மாநில தலைவராக இருக்கிறார், தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்குக்கு இது போன்ற ஒரு மிரட்டல் இருக்கக்கூடிய நிலையில காவல்துறை தொடர்ந்து அதை கண்காணித்திருக்க வேண்டும். இதில் யார் யாரெல்லாம் இவருக்கு கொலை செய்ய திட்டம் தீட்டுகிறார்களோ அவர்களை அவர்கள் மீது ஏற்கனவே நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் வலியுறுத்தி வர்றாங்க. இது உளவுத்துறை இன்னும் ஒரு எச்சரிக்கையாக இருந்ததால் இந்த கொலையை தடுத்திருக்கலாம் என்ற ஒரு கருத்தும் தற்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கான காரணம் குறித்து காவல்துறை தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த இந்த காரணம் மட்டுமில்லாமல் வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்ற கோணத்திலையும் காவல்துறை விசாரணை தீவிரப்படுத்திருக்காங்க. தற்பொழுது பொன்னை பாலா மட்டுமல்லாமல் எட்டு பேர் தொடர்ந்து தனித்தனியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போல கொலை சம்பவத்திற்கு வந்த உண்மையான குற்றவாளிகள் தான் சரண அதாவது காவல்துறையுடைய விசாரணையில் சரணடைந்திருக்கிறார்களா என்ற கோணத்திலும், இது மட்டுமில்லாமல் வெளியில் யாராவது தப்பி ஓடி இருக்கிறார்களா, இந்த கொலை தவறினால் அடுத்த ஒரு கும்பல் வந்து இந்த ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு தயாராக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது போன்ற தகவல் எல்லாம் உண்மையான தகவல் எல்லாம் மற்ற நபர்கள் வேறு யாரும் வெளியில் இருந்தார்களா என்ற கோணத்திலையும் விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க.
தகவலுக்கு நன்றி கோகுல். அடுத்ததாக மேலும் ஒரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை பெரம்பூர் பகுதியில் கொல்லப்பட்ட armstrong வீடு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கு ஒரு பதற்றமான சூழல் நிலவுவதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தெருக்களில் இருக்கக்கூடிய அனைத்து கடைகள் அடைக்கப்பட்டிருப்பதாக தற்போது இந்த காட்சிகளில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். armstrong உடல் தற்போது பிரேத பரிசோதனை முடிந்து உறவினரிடம் ஒப்படைக்க ஏதுவாக தயாராக இருந்த நிலையில் தற்போது இந்த சம்பவத்தில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகளை கண்டறிய வேண்டும், பொது இடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து armstrong ஆதரவாளர்களும் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய தொண்டர்களும் தற்போது ராஜீவ்காந்தி சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் மீண்டும் இணைகிறான் சிறப்பு செய்த தமிழரசி. தமிழரசி, அந்த அந்த பகுதியில் பதற்றம் ஒரு பக்கம் காட்சியில பார்க்க முடியுது, காவல்துறை பாதுகாப்பும் போடப்பட்டிருக்கு. ஸோ அங்க இருக்கிற பதற்றத்தை தணிப்பதற்கு காவல்துறை என்ன சொல்றாங்க? அந்த இடத்தை ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்களா?
தேவப்பிரியன், நேற்று இந்த கொலை சம்பவம் நடந்த இந்த அவரது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய இந்த Perambur tank road, tank link road இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடைகள் நேற்று இரவு முதலே அடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா நேற்று இந்த சம்பவம் நடந்தது நடந்ததை தொடர்ந்து ஆஹ் அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் உறவினர்கள் இந்த டேங்க் ரோட்ல, பெரம்பூர் டேங்க் ரோட்ல சாலை மறியல்ல நீண்ட நேரம் ஈடுபட்டாங்க. இந்த நிலையில இன்று காலை இப்போ அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆஹ் மருத்துவமனை அங்கேயும் சாலையிலையும் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையில தற்போது இந்த வீடு அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியில பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு அவர் அந்த டேங்க் ரோட்ல மட்டும் போக்குவரத்தானது நிறுத்தப்பட்டு மாற்று வழியில அனுப்பப்பட்டு வருது. ஆஹ் இந்த நிலையில அவருடைய வீடு மற்றும் அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய கடைகள் வந்து அடைக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய உணவகங்கள், தேநீர் கடைகள், மெக்கானிக் ஷாப் உள்ளிட்ட கடைகள் அனைத்துமே நேற்று இரவு முதல் அடைக்கப்பட்டிருக்கு. சுமார் ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகள் இந்த பகுதியில அடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இங்க இருக்கக்கூடிய பேப்பர் மில்ஸ் ரோடு, அதே போல திருவள்ளுவர் சாலை ஆஹ் மற்றும் இந்த டேங்க் ரோடு, இந்த இந்த சாலையில் இருக்கக்கூடிய கடைகள் வந்து அடைக்கப்பட்டு போக்குவரத்து இந்த பகுதியில மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. தொடர்ந்து உடல் கொண்டு வரப்பட்டால் அது வந்து அஞ்சலிக்கு வைக்கப்படுவதற்கான வைக்கப்பட இருக்கக்கூடிய இடம் மற்றும் அதற்கான ஆய்வு பணிகள் உள்ளிட்டவற்றை தொடர்ந்து காவல்துறையினர் ஈடுபட்டு வராங்க. காவல்துறை உயர் அதிகாரிகளும் தொடர்ந்து இந்த பகுதியில ஆய்வு பணிகளையும் ரோந்து பணிகளையும் தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. இந்த பகுதியில் இன்னும் அதிகமான தொண்டர்கள் வந்து இங்க சேரல. எல்லாருமே மருத்துவமனையில உடல் இருப்பதன் காரணமாக தொண்டர்கள் அங்க இருக்காங்க. ஆஹ் இந்த பகுதியில் இன்னும் ஆஹ் தொண்டர்கள் உள்ளிட்ட கூட்டம் வந்து இன்னும் பெரிய அளவுல வரல. இருப்பினும் கூட அவற்றை ஆஹ் கட்டுப்படுத்தக்கூடிய வகையில தொடர்ந்து காவல்துறையினர் ஆஹ் இந்த பகுதியில பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வர்றாங்க. தேவப்பிரியன்.
கடைசி ஒரு நடந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை. ஒரு மாநில தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. தற்போது அந்த நிலையில் அந்த பகுதியில் ஒரு பதற்றமான நிலை அப்படின்றது காணப்படுது. அதே நிலையில தற்போது armstrong கொல்லப்பட்டிருக்கூடிய நிலையில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய தேசிய தலைவர் மாயாவதி ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அமைதி காக்கப்பட வேண்டும், அதே நேரத்தில் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், உரிய நடவடிக்கை சட்டத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட வேண்டும், மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இன்று அவருடைய வருகை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இங்கு தொடர்ந்து அவருடைய உடல் பிரேத பரிசோதனை, அதைத் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய போராட்டம் என்பது போன்ற வெவ்வேறு காரணங்களுக்காக நாளை காலை சரியாக பத்து மணிக்கு அவர் சென்னை வருவார் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்டிருக்கூடிய அந்த பதிவில் அமைதி காக்கப்பட வேண்டும், அதே நேரத்தில் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும், மேலும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அவர் பதிவிட்டிருக்கிறார். armstrong கொல்லப்பட்டிருக்கூடிய நிலையில் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினர் தற்போது அமைதி காக்க வேண்டும் என்று பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய தேசிய தலைவர் மாயாவதி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். எக்ஸ் தளத்தில் இந்த பதிவை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் உயிரிழந்த பகுஜன் சமாஜ்வாதி கட்சியுடைய மாநில தலைவர் armstrong உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நாளை அவர் சென்னை வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இணைகிறார் நம்முடைய சிறப்பு செயலர் அபினேஷ். அபினேஷ், விவரம் என்ன?
தேவப்பிரியன், தமிழ்நாடு பாஜக சாரி தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் நேற்று படுகொலை செய்யப்பட்டார். அவர் ஆறு பேர் கொண்ட கும்பல் அவருடைய இல்லத்தின் வாசலில் வைத்தே அவரை வெட்டி சரமாரியாக வெட்டி சாய்த்ததில் அவர் உயிரிழந்திருக்கிறார். இதனால் இந்த பகுதி முழுவதுமே, அவருடைய இல்லம் இருக்கக்கூடிய பெரம்பூர் பகுதி முழுவதுமே ஒரு பரபரப்பான ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நிலையில பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மாயாவதி நாளை சென்னை வர இருப்பதாக தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறார். அவர் இந்த மரணத்தை குறிப்பிட்டு தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறார். armstrong அவர்கள் நேற்று சென்னையில் உள்ள அவருடைய இல்லத்திற்கு வெளியே வைத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது ஒரு பெரிய சோகத்தை ஆழ்த்தியிருக்கிறது. மிகவும் கடின உழைப்பாளி, அர்ப்பணிப்புள்ள ஒரு தலைவர் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் அரசு உடனடியாக தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ள அவர், இந்த ஒரு சோகமான நேரத்துல நாளை காலை சென்னை வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த இருப்பதாகவும் அவருடைய உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக நாளை காலை சென்னை வர இருப்பதாகவும் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதுவரை தொண்டர்கள் அனைவரும் அமைதி காக்க வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். armstrong பொறுத்தவரை கடந்த பதினேழு ஆண்டு காலமாக பகுஜன் சமாஜ் கட்சியில தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்து வருகிறார். ஒரு இவர் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்துல அப்போதைய முதலமைச்சராக இருந்த மாயாவதி முன்னிலையில தன்னை பகுஜன் சமாஜ் கட்சியில இணைத்துக் கொண்டு தொடர்ந்து பதினேழு ஆண்டு காலமாக அந்த கட்சியில பயணித்து வரக்கூடிய நிலையில நேற்றைய அவருடைய அவருடைய கொலை சம்பவம் என்பது தமிழகம் முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக வட சென்னை பகுதியில ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவராக இருந்து வந்தவர் armstrong. ஒரு வழக்கறிஞரான இவர் நேற்று அவருடைய இல்லத்திற்கு வெளியே வைத்து அவர் கொலை செய்த சம்பவம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய உடல் பிரேத பிரேத பரிசோதனை முடிவு பெற்று அவருடைய இல்லத்திற்கு வர இருக்கக்கூடிய நிலையில அதுவரை அமைதி காக்க வேண்டும், நாளை சென்னை வர இருப்பதாகவும் வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதோடு அவருடைய உறவினருக்கும் ஆறுதல் சொல்ல இருக்கிறேன். எனவே அதுவரை தொண்டர்கள் அனைவரும் அமைதி காக்க வேண்டும் என பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் மாயாவதி குறிப்பிட்டிருக்கிறார். தேவப்பிரியன்.